Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தூக்கி போடுற பொருளை வச்சு வீட்டையோ சரி கிச்சனையோ சரி சூப்பராக அழகாக டீசெண்டாக சூப்பராக ஆர்கனைட் பண்ணலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து தூக்கி போடுற பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். நம்ம வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிற இந்த ஸ்வீட் பாக்ஸு, பிரியாணி கடையிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த ஃபுட் பாக்ஸு, அதை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி ஆர்கனைசேஷன் பண்ண போகிறோம். அதை எவ்வளோ அழகாக சூப்பராக யூஸ் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். இந்த மாதிரி டப்பா வந்து இது வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கினா வந்து தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி, சாரி தயிர் பச்சடி, அந்த கத்திரிக்காய் ரைத்தாலாம் இந்த மாதிரி இதில் தான் கொடுப்பாங்க. இந்த டப்பாவை வந்து நம்ம தூர போடாமல் வச்சுக்கலாம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா விசில் தாங்க வைக்க போகிறேன். குக்கரோட விசில் நம்ம வச்சுட்டு எங்கிட்டயா வச்சு தேடாததுக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த பாக்ஸில் போட்டு ஃபுல்லாக எத்தனை குக்கர் இருக்கோ நம்ம அத்தனை விசிலும் இதில் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். பார்க்க நீட்டாக அழகாக அடுக்கி வைக்கலாங்க. கிச்சன் மேடையிலையோ இல்லாட்டி செல்ஃப்லேயோ டக்குன்னு நம்ம எடுத்து மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வந்து இது ஃபுட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து டீ தூள், இந்த பூஸ்ட் பாக்கெட்டு, கா அப்புறம் வந்து காப்பி பொடி பாக்கெட்டெல்லாம் சேசையில் வாங்கி வச்சுருப்போம். அந்த சேசை வந்து அங்கங்கே வச்சு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. நான் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி டப்பா நிறையா இருக்குங்க. இதை வச்சு டீசெண்டாக உள்ளே அடுக்கி நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு பாக்கெட்டு வாங்கினா நம்ம எங்கேயாவது வச்சுருவோம், வச்சுட்டு மறந்துட்டு தேடுவோம். நீங்கள் அப்படி தேடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி வைங்க, சூப்பராக இருக்குங்க. பார்க்குறக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. செல்ஃபில் இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுருங்க, சூப்பராக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ண மாதிரி இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இடிக்கிற உரல் வச்சுருப்போம் நம்ம வீட்டில். அது வந்து ஏதாவது ஒன்று கரப்பாம்பூச்சி எது க்ளீனாக நம்ம கழுவி வச்சுருப்போங்க. அடுத்த நாள் பார்த்தா தூசி எல்லாம் அடைஞ்சிரும். அப்படி அடையாமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு ஃபுட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். ஃபுட் பாக்ஸு இல்லாட்டி ஸ்வீட் பாக்ஸு, அப்புறம் நம்ம தயிரெல்லாம் பெரிய பாக்கெட் தயிர் வாங்கினா இந்த மாதிரி டப்பாவில் கொடுப்பாங்க பெரிய தயிர். அந்த டப்பா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து இது ஃபுட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து கரெக்டாக அந்த இதுக்கு உரலுக்கு அளவாக இருக்குதுங்க. இதை வச்சு இப்படி காமிச்சு விட்டிங்கன்னா போதுங்க. கரப்பாம்பூச்சியோ இல்லை தூசியோ படியவே படியாது. நம்ம அடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாரு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருங்களா? நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஃபுட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கோம். இதுவும் இது வந்து நான் தயிர் வாங்கினதுக்கு கொடுத்தாங்க. ஸோ அன்றைக்கி தயிர் வாங்கிட்டு வந்தது மூடியோட தான் கொடுத்துருக்காங்க.
இதில் நம்ம என்ன வைக்க போகிறோன்னா அப்பளம் தீப்பெட்டி தாங்க வைக்க போகிறேன். நம்ம வந்து சாமி ரூமுக்கு தாங்க இப்போ அதிகமாக நம்ம தீப்பெட்டி யூஸ் பண்ணுறோம். அதில் நம்ம ஒன்று பிச்சுட்டு அப்படியே வச்சோம்னா தீப்பெட்டி வந்து நமுத்து போகிறக்கும் சான்சஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா எங்கேயாவது வச்சு காணாமல் போகிறக்க சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு மூடி போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும், தொலையாமல் இருக்கும், நீட்டாகவும் இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் போட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா தீப்பெட்டி நமுக்காமல் கூட இருக்கும். இது வந்து பாக்ஸ் வந்து நம்ம மூடி வைக்கிறனால மழை டைம்லலாம் இன்றைக்கி தீப்பெட்டி நமுக்காமல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இதுவும் தயிர் டப்பா தாங்க. இந்த டப்பா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கடையிலேருந்து அப்பளம்லாம் வாங்கிட்டு வருவோம். அதுக்கு நம்ம ஒரு ஆர்கனைசருக்கு ஒரு டப்பா ஒரு ப இதெல்லாம் வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி அப்பளம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. அப்பளம் சைஸுக்கே இருக்கும். இதில் நம்ம எல்லா அப்பளத்தையும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம பாட்டிலோ டப்பாவோ காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காசே இல்லாமல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சூப்பர் அப்பளத்துக்கு ஆர்கனைசர் டப்பா ரெடி பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்துருமா, நம்ம சேரீ இல்லாட்டி ஏதாவது துணி வாங்கும்போது இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது நிறைய ரீயூஸ்ஃபுல் ஐடியாவுக்கு யூஸ் ஆகும். நான் இன்றைக்கி இதை என்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் என்னோடய செல்ஃபில் வந்து நம்ம ஒரு ட்ரே மாதிரி அடுக்கும் பதிலாக அந்த ட்ரே பிளாஸ்டிக்கில் நம்ம வாங்கி வைப்போம். அந்த ட்ரேக்கு பதிலாக இதை நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நான் ஃபுல்லாகவே இந்த மிளகு, சீரகம், அந்த மசாலா ஐட்டம்லாம் குட்டி குட்டி பாட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அந்த பாட்டெல்லாமே இதில் சூப்பராக ஆர்கனைசேஷன் பண்ணிடுறேன். இந்த நம்ம அட்டை பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுனால கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா நம்ம தூக்கி தூர போட்டுடலாம். நம்ம வந்து கழுவி வைக்கணும்னு இப்போ பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து கழுவி வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம தூர போட்டு வேறு அட்டை பாக்ஸ் வந்தால் கூட க்ளீனாக கலர் கலராக அழகாக அடுக்கி விடலாங்க. இது சாரீக்கும் கொடுப்பாங்க. நமக்கு வந்து குட்டி பசங்க ட்ரெஸ் வாங்கினாலும் இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. இனி இந்த மாதிரி பாக்ஸ் நீங்கள் தூர போட்டுறாதீங்க. இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் கீழ் பக்கத்தை ஒரு இதுக்கும் மூடிய ஒரு இதுக்கும் யூஸ் பண்ண போகிறேன். கீழ் பக்கத்துக்கு இதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மூடி எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு பார்க்கலாம். எல்லாமே ஆர்கனைசேஷன் பண்ணி இது நம்ம செல்ஃபில் ஒரு ஓரமாக வச்சு விட்டுருவோம். பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் பாருங்கள். பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம கலர் கலராக பாக்ஸ் போடுறப்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இதை நம்ம மூடி எடுத்துக்குவோம். இதோட மூடியை மூடியில் வந்து நான் உப்பு ஜாரெலாம் தாங்க அடுக்கி வைக்க போகிறேன். இதை வந்து நம்ம கிச்சன் மேடையில் ஒரு ஓரமாக அடுக்கி விட்டுடலாம். ஏன்னா கிச்சன் மேடையில் தான் நமக்கு உப்பு ஜார் இருந்தால் பக்கத்தில் ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இதை ஓரமாக வச்சுட்டு இந்த கல்லுப்பு, அப்புறம் ஒரு இதில் வந்து நான் கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன், ஒரு இதில் சால்ட்டு உப்பு போட்டிருக்கேன், ஒரு இதில் வந்து புளி போட்டு வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து மூணு ஜார் உண்டு இந்த மாதிரி. அப்புறம் வந்து குட்டி குட்டி ஜாரில் வந்து சால்ட் உப்பு கொஞ்சம் சர்க்கரையும் இதில் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா இந்த அட்டை பாக்ஸில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டா நம்ம எடுத்துகிட்டு துடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்து துடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சா பார்க்க அழகாக இருக்கும். கொஞ்சம் பழசானதை நம்ம இதை தூக்கி தூர போட்டுடலாங்க. நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது.
நெக்ஸ்ட் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுட்டு கண்டெய்னர் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம குட்டி குட்டி தட்டுலாம் நம்ம தட்டு ஸ்டாண்டு வச்சுருந்தாலும் அதில் போட்டால் கீழே வருகிற மாதிரி குட்டி குட்டி தட்டெல்லாம் இதில் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இதில் வந்து எனக்கு அந்த தட்டு ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நிற்காது அந்த ஸ்டாண்டில். அதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி இதில் சூப்பராக இருக்குது. இடமும் ரொம்ப சேவ் ஆகும், பார்க்குறக்கும் அழகாக இருக்குங்க. சூப்பராக நம்ம இது கிச்சனில் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். காசே போடணுன்னு அவசியம் இல்லைங்க. அழகாக நீட்டாக கிச்சனில் அடுக்கி விடலாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கவர் வந்து நம்ம பூண்டு வெங்காயம்லாம் கடையில் வாங்கினா கொடுப்பாங்க. இதை நீங்கள் தூக்கி தூர போடாதீங்க. இதே நம்ம யூஸ் பண்ணலாம் பண்ணலாங்க. இதில் வந்து நம்ம ஒரு இது மாதிரி எக்ஸ் கொக்கி ஒன்று ரெடி பண்ணியிருக்கேங்க. இது வந்து நான் கேர் பின்னில் தான் ரெடி பண்ணேன். பூ குத்துற பின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இது ஒன்று நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம சோப்பு ஷாம்பெல்லாம் நிறைய வச்சுருப்போம். இந்த மாதிரி இந்த இதில் வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேக் இருந்துச்சுன்னா அங்கே பாருங்க, நான் இன்றைக்கி வந்து சோப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் மசாலா ஐட்டம் கூட நிறைய மசாலா ஐட்டம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் ஓப்பனில் இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் ஜாமான் வாங்கும்போது இதை செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி சோப்பு, பாத்திரங்கள் ஒரு சோப்பு, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு, ஷாம்பு எல்லாமே இதில் போட்டு ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் பார்க்கும்போது இது காலி ஆகிடுச்சா, இந்த மாதம் இதை வாங்கலாம் அப்படிங்கிறது எனக்கு சட்டுன்னு தெரியும். பசங்களை எடுக்க சொன்னால் கூட டக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி எடுக்க ஈஸியாக இருக்கும். இதுவும் சூப்பரான காசே இல்லாத ஆர்கனைசருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இதை இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். சூப்பராக காசே இல்லாமல் எவ்வளோ அழகாக ஆர்கனைசேஷன் பண்ணுங்களா பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Bye, see you, thanks for வாட்சிங்.